நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு குழம்பு வச்சா, வீட்டுல குழம்பு வைக்கிறோம், இந்த குழம்பு வச்சா அருகில் உள்ள வீட்டுக்கும் நீங்க குழம்பு கொடுங்குறாங்க. ஒருவேளை குழம்புல நிறைய இல்லை அப்படின்னு சொன்னா நீ நீரை அதிகமாக்கி தண்ணீரை ஊற்றி கொதிக்க வச்சு ஆளுக்கு பாதி குடிங்க. இதான் அன்பு. எந்த அளவுக்குன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மாசால ஜிப்ரீலு யூசீனி பில் ஜாரி. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து வந்து வலியுறுத்திக்கிட்டே இருந்தாங்களாம். எப்படி வலியுறுத்திக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா, அருகில் உள்ள வீடு இருக்குல்ல, அண்டை வீட்டார், இந்த அண்டை வீட்டாரை வாரிசாக ஆக்கி விடுவாரோ, ஜிப்ரீல் வந்து சொல்லிடுவாங்களோ, நீங்க வாரிசு ஆக்கிடணும் அப்படின்னு வகி செய்து வந்து விடுமோ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அண்டை வீட்டார் குறித்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாவுக்கு வலியுறுத்திக்கிட்டே இருந்தாங்களாம். அண்டை வீட்டாரை கவனமா இரு, அவரிடத்துல அன்பா இரு, அவங்கள்ட்ட சண்டை போடாத, அவங்ககிட்ட வெறுப்பை ஏற்படுத்தி கொள்ளாத. பெரும்பாலும் அண்டை வீட்டார் பயங்கரமா சண்டையா இருக்கும். அவன் எதுக்கு வாழ்றான்னு பிரச்சனையா இருக்கும். பைக்கை விட்டா சண்டை, காரை விட்டா சண்டை, ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை வந்து அண்டை வீட்டாரோட சண்டையோட வாழக்கூடிய ஒரு நிலை இருந்தால் இந்தியாவே அப்படிதாங்க இருக்குது. அண்டை நாடுகளோட ஒரு எல்லா நாட்டிலும் சண்டை, எல்லா நாட்டிலும் பிரச்சனை, நிம்மதி எப்படி வரும்? அதற்கு தான் முழுமையான செலவு ஆகும். இஸ்லாம் என்ன சொன்ன, அண்டை வீட்டாரோடு, அண்டை மக்களோட, நெருங்கியவர்களோடு இணக்கமாக அன்போடு இருங்கள்.